Humanism, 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 மனிதம், மனிதநேயம். பாராளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் பலமுறை அவருடைய பேச்சில் மனிதம், மனிதநேயம் பற்றி அவர் குறிப்பிடுவார். இன்று சற்று ஆழமாக ஹுமானிசம் என்று கூகுளில் தேடி அதை நன்கு தெரிந்து கொண்டேன். மனித நேயம் ஒரு ஒருவர் இன்னொருவருக்கு அல்லது ஒரு பலர் ஒன்றாக சேர்ந்து நாம் சமூகமாக ஒற்றுமையுடன் பயணிப்பதுதான். அங்கே சாதிக்கோ மதத்திற்கோ எந்த பிரிவிற்கோ இடையில் இடமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு தான் ஹுமானிசம் என்பது. அவர்களுக்கு மதம் தேவையில்லை, சாதி தேவையில்லை. ஒருவருக்கு ஒருவர் இருக்கக்கூடிய ஒரு பரிச்சயமான தன்னம்பிக்கை, உதவி செய்யக்கூடிய இனம், எண்ணம், இதுதான் ஹுமானிசம். ஒருவருக்கு துன்பம் என்று வரும்பொழுது மற்றொருவர் உதவிக்கு தானே முன்வந்து வருவது, உதவி கேட்காமல் தானே முன்வந்து செய்வதுதான் அந்த ஹுமானிசம். மனித பண்பு என்றும் சொல்வார்கள். மனித நேயம், மனிதம். மனிதம்தான் பொதுவாக ஹுமானிசம் என்றாலே அதற்கு தமிழ் இணையான சொல் மனிதம்தான். நாம் எல்லாம் மனிதர்கள்தான். எப்படி நாம் மனிதன் மனிதர்களாக இருக்கிறோம் என்றால் விலங்கிலிருந்து வேறுபட்டு இருக்கிறோம். விலங்குக்கும் நமக்கும் என்ன வேறுபாடு என்றால், விலங்குகளுக்கு ஒற்றுமை இல்லை, ஆனால் மனிதனுக்கு ஒற்றுமை உண்டு. அவரை போ ஒருவரைப் போலத்தான் மற்றவர்களும் இருக்கிறார்கள். ஒருவருடைய குணாதிசயங்களுக்கு தான் மற்றவர்களுக்கும் இருக்கிறது. அப்படித்தான் நமக்கு இந்த ஹுமானிசம் வருகிறது. ஒருவருக்கு தலைவலி என்றால் இன்னொருத்தர் ஒரு மருத்துவர் வந்து உதவி செய்கிறார். ஒருவருக்கு துன்பம் என்று வரும்பொழுது மற்றவர்கள் உதவிக்கு வருகிறார்கள். இப்படித்தான் ஒருத்தருக்கு ஒருவர் உதவிக்கு வருவது மனிதநேயம். அந்த மனிதநேயம் இல்லை என்றால் அது எல்லாமே பாழடைந்துவிடும். பல பறவைகள் ஒரே மரத்தில் தங்கியிருப்பது போல, பல புறாக்கள் ஒரே இடத்தில் வாழ்வது போல, அதுதான் ஒரு கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பைத்தான் மனிதம், மனித நேயம் என்பது.
இவர் இன்னார் என்று அடையாளம் காணாமல் அது யாராக இருந்தாலும், அவர் தெரிந்தவரோ தெரியாதவரோ அந்நியரோ, அவருக்கு ஏதோ ஒன்று தேவைப்படும் பொழுது அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்வதுதான். உதாரணமாக சாலையில் செல்கிறோம், ஒருவர் கீழே விழுந்து விட்டார், அவரை தூக்கிவிட்டு ஆசுவாசப்படுத்தி தண்ணீர் வாங்கி கொடுப்பது. மயக்கமாக இருக்கிறாரோ அவருக்கு தண்ணீர் தெளித்து அவரை எழுப்பி அவருக்கு என்ன எங்கே செல்ல வேண்டும் என்று அவரை அனுப்பி வைப்பது, அல்லது அவருடனே சென்று அவரை இறங்க வேண்டிய இடத்தில் அவரை அனுப்பி வைப்பது. இதுதான் மனித நேயம், இதுதான் ஹுமானிசம். அங்கே பார்த்துவிட்டு, மதத்தை பார்த்துவிட்டு, இவன் இஸ்லாமியர், அவனுக்கு ஏன் நம்ம உதவி செய்ய வேண்டும், இவரோ கிறிஸ்துவர், இவருக்கே நம்ம உதவி செய்ய வேண்டும், இங்கே இருக்கவர் ஒரு பார்ப்பனரோ அவருக்கே நம்ம உதவி செய்ய வேண்டும் என்றெல்லாம் கருதாமல் மனிதர்கள், நம்மை போன்ற மனிதர்கள்தான். அதுதான் மனித நேயம் என்பது. எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் மனிதனுக்கு மனிதன், ஒருவருக்கு ஒருவர் என்ற வகையில் நாமெல்லாம் அன்போடும் பண்போடும் அறிவோடும், முக்கியமாக அறிவோடும் பயணிப்பதுதான் அந்த மனிதம், மனித நேயம். அதை பற்றி ஆங்கிலத்தில் இருக்கிறது, அதை நான் நீங்கள் கூகுளில் தேடிக்கொள்ளலாம், இல்லை அதை பற்றி வாசித்து அதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். தமிழ் தெரிந்தவர்களுக்கு இது புரியும், தமிழ் தெரியாத ஆங்கிலம் தெரிந்தவர்களுக்கு அதை நான் வாசி வாசிக்கத்தான் போகிறேன். ஏனென்றால் அது என்னுடைய சொந்த கருத்தல்ல, இது நான் தெரிந்து கொண்ட விஷயத்தை நானே சொல்வதுதான். அதனால்தான் இந்த ஹுமானிசம், மனிதம், மனித நேயம் பற்றி ஒரு காணொளியாக நான் செய்கிறேன். எனக்கென்று ஒரு யூடியூப் சேனல் வைத்துள்ளேன், சிதம்பரம் கொள்ளிடம். அதில்தான் எல்லாவற்றையுமே பதிவிடுகிறேன். எனவே நண்பர்களே, மனிதன், மனித நேயம் பற்றி இதை மற்றவர்களுக்கும் நீங்கள் தெரிவிக்க வேண்டும். நாமெல்லாம் மனிதர்கள்தான், விலங்கிலிருந்து வேறுபட்டு பகுத்தறிவோடு அறிவோடு இருக்கக்கூடிய நாம் தான். அதனால்தான் அதை பற்றி நாம் பேச வேண்டும், எல்லோருக்கும் சொல்ல வேண்டும், பரப்ப வேண்டும் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். This is regarding humanism. What is humanism? Just I will read it out. Humanism is a philosophy and ethical stance focusing on human potential, reason, and shared values, emphasizing human dignity, welfare, and responsibility to build a better world through science, compassion, and free inquiry rather than relying on supernatural beliefs or divine guidance. Rooted in the Renaissance, it stresses creating meaning in this life, using logic and empathy to solve problems, and seeing humans as part of nature, capable of self realization and improving society. This is what mentioned in Google, Google search. I searched Google search, what is humanism? This is the definition given.